MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது நமது உடல் நலம் பேணும் ஒரு வரி ஆரோக்கிய குறிப்புகள் பற்றி பார்க்கலாம். 25 வகையான நமது வாழ்வியலுக்கு தேவையான நலமிகு சிறப்பு ஆரோக்கிய ஒரு வரி குறிப்புகள். நமது உணவு பழக்கத்தை பழமொழி வடிவில் நலம் காக்கும் 25 ஆரோக்கிய குறிப்புகள் ஒரு வரிக்குள் இருக்கின்றன. பார்க்கலாமா? 1. சீரகம் இல்லா உணவு சிறக்காது. 2. தன் காயம் காக்க வெங்காயம் போதும். 3. வாழை வாழ வைக்கும். 4. அவசர சோறு ஆபத்து. 5. இரைப்பை புண்ணுக்கு எலுமிச்சை சாறு. 6. இரத்த கொதிப்புக்கு அகத்திக்கீரை. 7. இருமலை போக்கும் வெந்தயக்கீரை. 8. உண்ணா நோன்பு ஆயுளை கூட்டும். 9. உஷ்ணம் தணிக்க கம்பங்களி. 10. கல்லீரல் பலம் பெற கொய்யாப்பழம். 11. கொலஸ்ட்ரால் குறைக்க பன்னீர் திராட்சை. 12. சித்தம் தெளிய வில்வம். 13. குடல் புண் நலம் பெற அகத்திக்கீரை. 14. சிறுநீர் கடுப்புக்கு அன்னாசி. 15. சூட்டை தணிக்க கருணைக்கிழங்கு. 16. ஜீரண சக்திக்கு சுண்டைக்காய். 17. தலைவலி நீங்க முள்ளங்கிச்சாறு. 18. தேனுடன் இஞ்சி இரத்த தூய்மைக்கு. 19. பூண்டில் இருக்கு பென்சிலின் சக்தி. 20. மூலநோய் தீர வாழைப்பூ கூட்டு. 21. வாந்திக்கு மருந்து மணத்தக்காளி. 22. வாதநோய் தடுக்க அரைக்கீரை. 23. வாய் துர்நாற்றம் தீர்க்க ஏலக்காய். 24. உடல் பருமன் குறைய முட்டைக்கோஸ். 25. பித்தம் தணிக்க நெல்லிக்காய். நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு சிறந்த ஆரோக்கிய பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மதுரை முருகேசன், தஞ்சாவூர்.